வந்துருச்சு. Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா கச்சாலீஸ்வரர் கோவில் வந்திருக்கோம். இங்க கார்த்திகை மாசங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மண்ட தீபம் ஏற்றுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமை. பாருங்க எவ்வளவு பேர் மண்ட தீபம் ஏத்துறாங்கன்னு.
கச்சபேஸ்வரர் கோயில். இங்கே இங்கே ஆ இதை பொண்ணு.
கச்சபேஸ்வரர் கோவில்ல பார்த்தீங்கன்னா கடை ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே தீபம் ஏற்றுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தலையில ஒரு மண் சட்டி மாதிரி இருக்கும். அதுல ஒரு மாவிளக்கு தீபம் ஏற்றி இதை மாதிரி மேலே எடுத்துட்டு வருவாங்க. என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா நிறைவேறும். அதுதான் வந்து சிறப்பான அம்சமா இந்த கோவில்ல சொல்லக்கூடியது. நீங்க இப்ப லைவ்ல இந்த ஆலயத்துல நடைபெறக்கூடிய மண்ட தீபம் பரி பரிகாரங்கள் அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த தீபம் ஏத்துவாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கடைசியா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கடை ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மண் சட்டி வாசல்லையே பார்த்தீங்கன்னா விற்குது, மண் சட்டி விற்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு மா விளக்கு, அந்த மா பச்சரிசி மாவு வெல்லம் எல்லாமே வெளியில விற்குது. நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க வாசல்லையே வாங்கிட்டு வந்து இந்த சட்டியில இதை மாதிரி இங்க பிள்ளையார்கிட்ட அர்ச்சனை பண்ணிக்கிட்டு
மண்டை தீபம் ஏற்றினால் மண்டை வலி போகும்.
கண்டிப்பாவா. இங்க பாத்தீங்கன்னா பலகையில போட்டிருக்காங்க மண்டை தீபம் ஏத்தும் போது மண்டை வலி போகும்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன வேண்டுதல் இருக்குமோ எல்லா வேண்டுதல்களும் பார்த்தீங்கன்னா சரியாகும். அதுதான் இங்க சொல்லப்படுகிற ஒரு தகவல். நாங்க ஏத்தி முடிச்சாச்சு. நாங்க சீக்கிரமே வந்ததால இந்த கூட்டத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டோன்னே சொல்லலாம். இப்ப நாங்க வேண்டுதல் முடிச்சுட்டு வெளியில கிளம்ப போறோம். இப்பதான் மக்கள் பார்த்தீங்கன்னா உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகை மாசம் ஞாயிற்றுக்கிழமைகளை ஏற்றக்கூடிய இந்த மண்ட தீபம் சிறப்பு அப்படின்னும் பொழுது என்ன வேண்டிக்கிறோமோ எல்லாமே நடக்கும், பிணிகள் தீரும். அதுதான் முக்கியமா இந்த மண்ட தீபத்துல சொல்லக்கூடிய ஒரு திருமண தடை நீங்கிறது, குழந்தை பேரு கிடைக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த தீபம் ஏத்துவாங்க. அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல அர்ச்சனை பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தீபத்தை எடுத்துட்டு போவாங்க. இது அர்ச்சனை பண்ணிட்டு சேர்த்து வச்சிருக்க அந்த வெத்தலை பாக்கு அதை தான் இங்கே பார்க்குறீங்க. எவ்வளோ சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. இதுலயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னுட்டு. இந்த கடை ஞாயிறு நம்ம மண்ட தீபம் பார்க்கறது ரொம்பவே சிறப்பானது. இவ்வளோ பக்தர்களை ஒரு இடத்துல பார்க்குறோன்னும் பொழுது இன்னுமே சிறப்பானது. இதுக்கு மண் சட்டியில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி மா விளக்கு போட்டுட்டு நெய் போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இல்லை மண் சட்டி இல்லைன்னும் போது புதுசாக இதை மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பாத்திரத்துலையும் நம்ம ஏற்றிக்கலாம்.
உதிரி உதிரியாகவும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பச்சரிசி போட்டு போட்டும் ஏற்றுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அதை மாவை வந்து மாவிளக்கு ஆடி மாசத்துல நம்ம மாவிளக்கு எப்படி போடுறோமோ அதை மாதிரி பிசைஞ்சும் பார்த்தீங்கன்னா ஏற்றுவாங்க. அதுதான் இங்கே தனி சிறப்பு. எல்லா பக்தர்களும் இந்த பிள்ளையார்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு வேண்டுதல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் விளக்கை ரெடி பண்ணிட்டு இதை மாதிரி மண்டையில வச்சுட்டு இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முறை சுற்றி வருவாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் முடிச்சுட்டு வெளியில போகிற டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இப்போ தான் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குன்னா சீக்கிரமாகவே வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் முடிச்சுட்டு போக முடியும். இப்போ இந்த கூட்டத்தை தாண்டி எப்படி வெளியில போக போறோம்னு தெரியல. அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கு பாருங்க. க்ளீன் பண்றவங்க க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. தேங்காய் உடைக்கிறவங்க உடைச்சிட்டே இருக்காங்க. விஷ்ணு துர்கை ஆலயம். நம்ம சிவன் ஆலயத்துக்கு உள்ள போகும்போதே நம்ம விஷ்ணு பகவானுக்கு தனி சன்னதிகளும் இருக்கு. கோவில் நகரமா கருதப்படுற இந்த காஞ்சியில இந்த கச்சாலீஸ்வரர் கோவில்ல இந்த வேண்டுதல் இருக்கிறதுன்றது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியறதே இல்லை. இதை பாருங்க, எல்லாரும் மண்டையில அந்த தீபத்தை, மாவிளக்கு தீபத்தை எடுத்துட்டு போறாங்க. இதுதான் மண்டை தீபம் சொல்லக்கூடியது. என்னோட சேர்ந்து நீங்க இங்க இந்த பக்தர்கள் ஏற்றக்கூடிய மாவிளக்கு தீபத்தை பாருங்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நிழலா நிழல்ல கம். இன்னைக்கு வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு இன்னைக்கு. இப்போ கோபுரத்தை நம்ம எப்படி தாண்ட போறோம்னு தெரியலையே. கோபுரம் ஃபுல்லாக இருக்காங்க ஆளுங்க. ஆ மக்கள் வெள்ளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ எப்படி வெளியில போக போறோம்னே தெரியல. கோபுரத்துக்கு கோபுர வாசல் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்துல இருந்து வெளியில போறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் வேண்டுதல் முடிச்சாச்சு, நம்ம கிளம்பி போய் தான் ஆகணும். வாங்க நம்ம வெளியில போகலாம்.
வந்த ஜனம் வந்தபடி இருக்கு, போன ஜனம் போனபடி இருக்கு. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா நம்ம நேத்து கிரிவலம் வந்தது, அப்புறம் தீபம் வந்து முந்தா நேத்து ஏத்துனது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுசுமே, கார்த்திகை மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துலேயுமே இந்த தீபம் பார்த்தீங்கன்னா ஏற்றுவாங்க. ரொம்பவே சிறப்பானதுன்னே சொல்லலாம். நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டேன் இந்த தீபம் ஏற்றுறத பற்றி. அதனால தான் சரி வந்து ஏற்றலாம் அப்படின்னுட்டு கரெக்டாக நான் வர ஞாயிற்றுக்கிழமை தான் கடைசி ஞாயிற்றுக்கிழமை.
அம்மா இரு, வைக்கிறேன்டா. அப்பா மேல வச்சுக்கோங்கடா, அப்பா பிடிச்சிக்கிறேன்.
சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் கூட ஏற்றுறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒண்ணுமே இல்லைம்மா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
போங்க போங்க போங்க, பயப்படாத போங்க, நடங்க, நல்லா நடங்க. வச்சுக்கோ, ஒரு பேக் வச்சு நல்லா இருந்திருக்கும்.
ஓம் நம சிவாய, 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
யாரு கேட்கறது? மண்டவளுக்கு இங்கே ஏற்றுவாங்க.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
நேரா பார்த்தாலே.
இதுதான் வெளியில போகக்கூடிய வழி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா ஆலயத்தை சுற்றி வராங்க பாருங்க. இன்னைக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா கடை ஞாயிறு, அந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூட கடைசி ஞாயிற்றுக்கிழமை இது. அதனால தான் கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு. குளத்துல தண்ணி குளத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. வாங்க குளத்துல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது ஏத்துறாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா வியாதிகள் போக்கக்கூடியது அப்படி அதை தான் சொல்றாங்க. இஷ்டசித்தி ஈஸ்வரர் அங்க பார்க்கக்கூடிய அந்த கோவில் பார்த்தீங்கன்னா இஷ்டசித்தி ஈஸ்வரர் ஆலயம். இங்க நம்ம பார்க்கக்கூடியது தான் திருக்குளம். வாங்க குளத்தை பார்க்கலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் மீன்களுக்கு பொறி போட்டுட்டு இருக்காங்க. சில பேர் தீபம் வந்து வீட்டுக்கு கொண்டு போறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க மீன்களுக்கு அந்த தீபம் ஏத்தி முடிச்சு சுத்திட்டு உள்ள மூலஸ்தானத்துல பார்த்துட்டு அந்த தீபம் பார்த்தீங்கன்னா இங்க மீன்களுக்கும் வச்சிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு எடுத்துட்டு போறது, இங்க வச்சுட்டு போறது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்கு. அதை தான் நம்ம அங்க பார்த்துட்டு இருக்கோம். குளம் ரொம்ப க்ளீனாகவே இருக்கு. மக்கள் பொறி போட்டிருக்காங்க. கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. புறா எல்லாம் அழகா பறந்து வருது. என்னுடைய தோழியான பவானி அவர்கள் உத்தரமேரூர்ல இருந்து காலகாலமா இந்த கோவிலுக்கு வந்து அந்த தீபம் ஏத்திட்டு இருக்காங்க. அவங்க சொன்னதை தொடர்ந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு தான் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, இந்த கார்த்திகை மாசத்துல கடைசி நாள்.
இதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கிடையாது. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த மண்ட தீபம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏற்றுவாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்க மக்களுக்கு தான் நிறைய பேருக்கு தெரியுதே தவிர, இதை தள்ளி இருக்கிற ஊர்ல இருக்க மக்களுக்கெல்லாம் இந்த மண்ட தீபம் என்ன என்ன, அதனால வியாதி போகும், என்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியறதே இல்லை. அதுக்காக தான் இன்னைக்கு லைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலை பற்றிய சிறப்புகளை சொல்லியிருக்கேன். தொடர்ந்து வர பதிவுகள் பார்க்கறதுக்கு நீங்க Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் விளக்கமான பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வரப்போகுது. அதை பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.
எவ்வளோ பேர் பார்க்குறாங்க? ஸ்டார்ட் கியூஎன்டிஏ போடு, கியூஎன்டிஏ போடு.
ம்
யாருன்னா கமெண்ட் போடுவாங்க.
என்ன பண்ணணும்?
அவ்வளோதான், ஆஃப் பண்ணி டன்.
என்ன சொல்றாங்கன்னே புரியல.
சரி விட்டுரு,
அடுத்த பதிவுல நம்ம சந்திக்கலாம். பாய்.
கட் பண்ணி ரெண்டு. ஏய் விடு, நோ பண்ணாத, ஆஃப் பண்ணிடு. தனித்தனி. ஓகே.